யூனியன்லேருந்து ஒருத்தர் வந்தார். எங்கள் யூனியனில் இருக்கிற ஆர்டிஸ்ட் போடலையா? இல்லைங்க, இந்த ஆர்டிஸ்ட் சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா. இல்லை இல்லை, நாங்கள் அவங்கள எங்கள் யூனியன்லேருந்து நீக்கிட்டோம். பரவாயில்ல சேர்த்துக்காங்க அப்படின்னு. இல்லை இல்லை, இவங்க போடக்கூடாது அப்படின்னு. போடக்கூடாதுன்னு சொல்கிறல்ல, இந்த படத்துக்கு மூன்றரை கோடி ரூபா முரளி தான் ப்ரொடியூசர், எனக்கு வந்து மூன்றரை கோடி ரூபா கொடு. அப்போவும் மகாலட்சுமி வாய்ஸோடு தான் இந்த படத்தை உனக்கு கொடுப்பேன். அதுக்கு பிறகு இந்த வாய்ஸை மாற்றிட்டு நீ வேற வாய்ஸை போடு. ஆனால் இதுதான் இன்னொரு படி ஏறினாங்க. அடுத்த படி ஏறினா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இந்த ஸ்டூடியோ ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் நான் புக் பண்ணியிருக்கேன், இறங்கு கீழே அப்படின்னு. உடனே அவங்க தலைவருக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்ககிட்ட ஏன்பா உனக்கு வம்பு, கிளம்பி வா அப்படின்னு. ஒரு காஃபி வச்சிருக்கேன், நான் டப்பிங் பேசுகிறேன், ப்ரொடக்ஷன் பாய் போடலையேங்கிறேன். என் காஃபியை நான் விட்டு நான் குடிக்கிறதுக்கு நான் எதுக்கு ஒரு பாய் போடணும்? நம்ம வீட்டில் பண்ணுவீங்களா சொல்லுங்க? எதுக்காக அடுத்தவன் காசுல குளிர் காயறதோ அடுத்தவன் காசுல கும்மி அடிக்கிறதோ எப்படி சரியா வரும்? நமக்கு வராது. நான் இன்னி வரைக்கும் ஒரு படத்துலையும் கன்வெயன்ஸ் வாங்கினது கிடையாது. எனக்கு அசிஸ்டன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா தான் இருந்திருக்கேன். அதுக்கு சொல்கிறேன், நீ அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாத வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம். ஆனால் தொழிலாளிகளுடைய உழைப்பை அப்படியே நிறுத்தி மிரட்டி அந்த பதினாலாம் தேதி அன்னைக்கு நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணாத. ஆரம்பத்துல திருப்பி திருப்பி பாருங்க, பெப்சி தான் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்கள் யாருமே தொழில் கொடுக்க மாட்டேன்னே சொல்லலை, பெப்சி சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஆர் கே செல்வமணி, அவ்வளவுதான். ஆர் கே செல்வமணி தன் பதவியை தக்க வைக்கிறதுக்கும் தான் செய்த ஊழல்களை மறைப்பதற்கும் அரசின் பார்வையில நான் தன்னவன் நல்லவனாக இந்த அரசுக்கு காட்டிக்கொள்வதற்கும், ஏன்னா அவர் எந்த அரசை சேர்ந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடியவர் இதை அரசியலாக்க பார்க்க முயற்சி செய்கிறார். எந்த எந்த அமைப்பு சினிமாவுக்கு வந்தாலும் அந்த அமைப்புக்கு அரசு ஆதரவு தேவை. இதுல கட்சியெல்லாம் கிடையாது. இந்த ஸ்டேஜ்லயே எத்தனையோ பேர் எத்தனையோ கட்சியில் இருக்கலாம். அது ஓட்டு போடும்போது தான் தெரியும், அது வரைக்கும் இல்லை. ஆனால் இதை எல்லாத்தையும் அரசியலாக்கணும் பார்க்கணும், நான் மட்டும் பேசுவேன்னு பார்க்கணும், அதெல்லாம் சரியான வாதமே கிடையாது. அதனால இதோடைய நோக்கம் என்னன்னா, இப்பவும் இதை இதோடைய அழைப்பு விடுறோம். சினிமாவில் வேலை செய்யக்கூடிய ஆசைப்படக்கூடிய எழுத்தாளர்களாக இயக்குநர்கள் யாராக எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வாங்க, எங்கள் யூனியனில் மெம்பர் மெம்பர்ஷிப் எடுத்துக்கங்க. எங்களுக்கு மேக்சிமம் பத்தாயிரம் ரூபா தான் இங்கே, அதுக்கு மேலே கிடையாது. ஐயாயிரம் ரூபா இல்லை, பத்தாயிரம் ரூபா நாங்களே வாங்கிட்டு இருக்கோம். இப்போ மாற்றி சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா நஷ்டப்படுத்துறீங்க. அது வந்து ஆக்சுவலாக இருக்கு. எதையுமே நம்ம குறைச்சி சொல்ல வேண்டாம். ஏங்க மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கினா பத்தாயிரம் ரூபா வாங்குறதுக்கும் அதுக்கும் எவ்வளோ சம்மந்தம் எதுக்கு? ஏன்னா திடீர்னு அப்படி பண்ணா வச்சுக்கோங்களேன், இது புதிதான கலவையில் வந்த பேஸ்ட்டுக்கிறான். அப்போ இத்தனை நாள் ஏன் பழைய கலவையில் எனக்கு வித்த அப்படின்னு கேட்க முடியுமா? அது மாதிரி தான் இது நம்ம பண்ணுறோம். இது நியாயமான ஒரு விஷயத்துக்காக செய்து கொண்டிருக்கிறோம். சினிமா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறோம். சினிமாவில் யார் வந்து படம் எடுக்கணும், யார் படம் வெற்றி அடையணும் எல்லாம் இறைவன் தீர்மானம். ஆனால் எதுவாக இருந்தாலும் சட்டப்படி செய்யக்கூடிய யாரையும் தடுப்பதற்கு இன்னொரு குரூப்புக்கு உரிமை இல்லை. அது பேர் என்ன தெரியுமா? கூட்டம் இருக்கேன்னு பண்ணால் ரவுடிசம்னு பேர்.
அந்த ரவுடிசம் இங்கே செல்லாது. அதுவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்கிட்டையும் அந்த ரவுடிசம் செல்லாது. இந்த நம்முடைய புதிய கூட்டமைப்பிலையும் அது செல்லாது என்பதை தெரிவித்துக்கொள்ள ரொம்ப பெரிய பேட்டியாக கொடுத்துட்டோம். நீங்கள் ஒவ்வொருத்தர் தலைப்பையும் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் சம்மந்தப்பட்டவங்களை கேட்டால் அப்படியே பேசிடுவாங்க. ஏந்தேந்து வந்து பேசுறதை விட அது.